Hi friends, welcome to Ungalukkaaga. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி பண்ணலாம் வாங்க. வீட்டிலே மசாலா பவுடர் அரைச்சி நான் செ செஞ்சுருக்கேன் பிரியாணி. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு கால் கேஜி மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, நாலு லவங்கம், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, கொஞ்சமாக இந்த மாதிரி மராட்டி மொக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கோர்ஸ் பவுடராக கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கிடச்சிடும். நான் அப்பப்போ பிரியாணிக்கு இந்த மாதிரி அரைச்சி தாங்க செய்வேன் மசாலா மசாலா பவுடர். இது மாதிரி ஒரு குக்கர் விட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இந்த மாதிரி உதுத்துக்கிறேன். உதுத்துட்டு சேர்க்கும்போது நல்லா அது ஃப்ரை ஆகும் ஈஸியாக. சின்னதாக இருந்தால் ரெண்டு ஆனியன் சேர்த்துக்கோங்க. இந்த ஆனியன் கலர் மாறுற லெவலுக்கு நல்லா வதக்கி எடுக்கலாம். இது கூட அரைச்ச பவுடர் மசாலா பவுடர்லேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஆனியன் கலர் மாதிரி மாறி வரும்போது நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறோம். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போன பின்னாடி ரெண்டு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற லெவலுக்கு வதங்கின பின்னாடி புதினா கொத்தமல்லி நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச மட்டன் எடுத்து இதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் வதக்கிட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். நான் வந்து நார்மல் பவுடர் தான் சேர்த்துருக்கேன். நான் one and half cup rice எடுத்திருக்கேன். அதுக்காக டூ ஒன் ஃபோர்த் கப்பு, ரெண்டே கால் க கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது பிரியாணி இந்த மாதிரி கொஞ்சமான அளவு குவான்டிட்டி செய்யும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும். ஏன்னா அந்த இப்போ நம்ம வந்து மீதி எடுத்து வச்ச மசாலா பவுடர் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி கொதி வந்த உடனே நம்ம வந்து அரிசியை பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வாங்குகிற ரைஸ் வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். நான் வந்து இப்போது இதில் கொத்தமல்லி புதினா போடுறேன்ல, அந்த டைமில் தான் வந்து வாஷ் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருப்பேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது. அப்படியே எடுத்து இதில் சேர்த்துருவேன். சேர்த்துட்டு இந்த குக்கர் வந்து ரொம்ப ப்ரெஷர் தாங்காது, டக்குன்னு ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். அந்த டைமில் வந்து அந்த மாதிரி குக்கர் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து மாதிரி இப்போ தண்ணி அளவு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி
சேமியா சேமியாவா?
ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.